முதல்ல கர்மேந்திரிய குரு வேணும். அதாவது ஸ்தூலத்துல ஒரு குரு இருக்கணும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்.
ஆமா சாமி. ஆமா
எங்க பட்டினத்தார் எங்க?
அதான் ஆமா, அது அது கடினம் தான் சாமி. அந்த படிச்சுட்டு எல்லாம் ஒன்னும் அந்த ஒன்னும் அம வரல.
சாமியா, குருவுக்கு நிறைய நிறைய நிலைகள் இருக்கு.
ம் ம்
ஆதிகுரு ஈஸ்வரன்,
ம் ம்
அதுக்கப்புறம் மகாகுருன்னு ஒண்ணு இருக்கு.
ம்
சம்சாரிகளுக்கு குலகுருன்னு ஒண்ணு இருக்கு.
ம் ம்
இதெல்லாம் வேற வேற.
ம்
காரணகுரு காரிய குருன்னு இருக்கு.
ம் இது கேள்வி.
ஒரு குருவிலே நிறைய நிலைகள் இருக்கு.
ம்
தெய்வங்கள்ல பல நிலைகள் இருக்க மாதிரி. நீ நமக்கு vallalar பிடிச்சிருக்குன்னா நம்ம பாக்கியம், அந்த வழியில போறது பாக்கியம்.
ம் ஆ ம் ம்
ஆனா vallalar குருன்னா அவர் ஆதிகுரு, ஆதிகுரு இல்ல மகாகுருன்னு வச்சுக்கோங்க.
ஆ ஓகே. ஆ ஆ ஆ ஆ ம் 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 ம்
ஆதிகுரு ஈஸ்வரன், மகாகுருன்னு வச்சுக்கோங்க. இல்லாட்டி அதுக்கடுத்து இதுக்கு வச்சுக்கோங்க. என்ன vallalar குரு வந்து மாணிக்கவாசகர், அவரே சொல்லியிருக்காரு.
ஆமா சாமி. ஆ ஆ ஓகே.
அப்ப மகாகுரு மாணிக்கவாசகர் தான்.
ம்
மாணிக்கவாசகர் குரு
மாணிக்கவாசகர் குருன்னா அவருக்கு இறைவன் தான்.
ஆமா ஈஸ்வரன் தானே.
ஆமா.
நெல் மாணிக்கவாசகர் அவர்தான் பேரே கொடுத்தது.
ஆ ம் ம்
இந்த மாதிரி காலங்கள் வந்து யுகங்கள் மாறும்போது குருவுடைய தன்மை மாறிடுச்சு. ஸ்தூலத்துல வேணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம் ம்
அதுக்காக இது இதுவும் தெளிவா இது குழம்ப கூடாது.
ம்
இப்ப இருக்கு, இப்ப இந்த காலத்துல ஸ்தூலத்துல இருக்கிற குரு வந்து இன்னும் vallalar நிலை எட்டல.
ஆமா கண்டிப்பா.
குப்புசாமி எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த நிலையை அவர் எட்டல,
ஆ ஆ ஆமா ஆமா, இல்ல தெரியுது, பேச்சுல தெரியுது சாமி.
எட்டல எட்டல யாருமே எட்டல.
ம் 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 ஆமா ஆமா.
அதுக்கப்புறம்
ம்
யோகிகள் ஒருத்தரும் அந்த இடத்துக்கு போகல. அதனால அதுக்கு கீழ்நிலையில் இருக்கிற ஒருத்தரை வந்து தேர்ந்தெடுக்க தயங்குவோம்.
ம்
தேர்ந்தெடுக்கிறது எப்படி? தேர்ந்தெடுக்கிறதுக்கு நீ யார் முதல்ல? உன் நீ அவரோட பெருசா? அது அவர்கிட்ட போய் சரண் போறது தயங்குவோம். ஏன்னா நாங்க வந்து பெஸ்ட்டை பாத்துட்டோம்,
அப்ப- ஆ ஆ, அப்படி சொல்றீங்க. ஆ, vallalar பார்த்துட்டோம், அது கீழே இருக்கிறது.
vallalar பாத்துட்டோம். இப்ப புதுசா நீ ஏத்துக்கிறதுக்கு தயங்குவோம். எப்படி ஏத்துக்க முடியும்?
ஆ ஆ ஓகே. ம் அது ஓகே.
முடியாது. அதுக்கு தகுந்த வரிசை வச்சிருக்காங்க.
ம்
ஆதிகுரு, மகாகுரு, குலகுரு அப்படின்னு இந்த வரிசை எதுக்குதான் வச்சிருக்காங்க.
ம் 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 ம்
இது ஏதோ ஒரு இதுல வந்து ரஜினி வந்து சொல்லுவார் அந்த வரிசையை.
ம் ம் ம்
இந்த குரு வந்து அவருக்கு யார் யாரெல்லாம் குருன்னு சொல்லி வரிசையில ஒரே குரு பாபாஜி என்னுடைய குருன்னு சொல்லல அவரு.
ம் ம் ஆமா, பல மார்க்கங்கள் தழுவி போயிருக்காரு அவரு.
பாபாஜி மகாகுரு, அடுத்து லாகிரி மகாசாய் எனக்கு குரு.
ஆ ம் ம்
அதுக்கப்புறம் வந்து இன்னொரு குரு சொன்னாரு, அவரு சென்னையிலேயே எங்க இருக்காரு, அவரு தான் வந்து இந்த கிரியா யோகாவை அவருக்கு சொல்லி கொடுக்குறாரு.
யோகா. ஆ ஆ சரி.
நேரடி குரு அவரு.
ஓகே ஓகே.
இந்த நேரடி குரு வேணும்.
ஆ நேர ஸ்தூலத்துல. ஆ ம்.
புத்தகத்தை படிச்சுப்புட்டு எப்பவோ சித்தியானவரை, அதாவது மகாகுரு நேரடியா வரமாட்டார் சாமி, மகேஸ்வரன் நேரடியா வரமாட்டாரு, சிவமும் நேரடியா வரவா வராது, சிதம்பரமா தான் வரும்.
ம். ம். வாய்ப்பே இல்லை, வாய்ப்பு இல்லை. ஓகே சார், ஓகே சார். வராது. ஆமா, ஓகே.
அதாவது நடராஜனா தான் வருவாரு, நடராஜன் நேரடியா வரமாட்டாரு.
ம். ம். ம்.
அது கீழே இருக்கக்கூடிய அம்பாள் அனுப்புவாரு, அம்பாள் முருகன் அனுப்புவாரு, முருகன் ஏதாவது ஒரு சித்தரை அனுப்புவாரு, சித்தருக்கு கீழே சின்ன சின்ன தெய்வங்கள் நிறைய இருக்கு.
ம். ம். ம்.
இப்படி ஒரு வேலை, அதாவது ஒரு ஆன்மாவுக்கு வழிகாட்டுறதுக்கு பரமான்மா பல பேர்த்த அனுப்பும்.
ம். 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 சரி.
ஒருத்தர் கட்டளையிட ஒருத்தர் கட்டளையிட, நாம நேரடியா பரமான்மா வந்தா தான் சொல்லிக் கொடுக்கணும்னு எப்படி?
ம். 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 அது
டிப்ரெஷன் ஆச்சுன்னா எங்க போய் கேட்பீங்க? அவர் பேச மாட்டாரு.
ஆ அதுதான் சாமி. ஆ.
தட்சணாமூர்த்தி தான் சாமி எல்லாத்துக்கும் குரு.
ஆமா சாமி.
பேசுவாரா?
வாய்ப்பே இல்லை, மௌனம் தான்.
சனகாதி முனிவர்கிட்டே அவர் எதுவும் பேசல.
பேசல.
ஏன்னா இல்லைன்னா இதெல்லாம் விட மௌனம் ரொம்ப பெருசு.
பெருசு.
ஞானத்து அதுல இருக்கு.
ம். ம்.
சும்மா இரு சொல்லறங்கிறது பெருசு,
ம். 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 ம்.
தாரணா விட அது ரொம்ப பெருசு.
ம்.
அதுதான் சமாதி கொடுக்கும்.
ம்.
அதனால தட்சிணாமூர்த்தி பேச மாட்டார், அவர் ரொம்ப பெரியவர்.
ம். ம்.
பிஹெச்டி ப்ரொஃபஸரை நீங்க வந்து ஸ்கூலுக்கு எலிமெண்டரி ஸ்கூலுக்கு கூப்பிட்டீங்கன்னா என்ன வந்து சொல்லி கொடுப்பாரு?
Okay okay. ம்.
அது அதுக்குன்னு ஆளுங்க இருக்காங்கல்ல. நீங்க அந்த நிலைக்கு போகும்போது அவர் வந்து அரவணைச்சுப்பாரு.
ஓகே. ஆறு ஓ அப்படி சொல்றீங்க.
ஸ்தூலத்துல வேணும்.
ஆ ஸ்கூலுக்குல.
இது வந்து
ம்.
நமக்கு இதுதான் தகுதி போட்டிருக்கு. பிரச்சனை வந்து குரு கிட்ட இல்ல.
ம். ம்.
ஒரு சுப்பீரியரான ஒருத்தரை பாத்துட்டீங்க, vallalar ஒளி ஆயிட்டாரு.
ஆமா சாமி. ஆ ஓகே.
அதுக்கு கீழ்பட்ட ஒருத்தரை இன்னொருத்தரை ஏத்துக்கு வந்து மனம் ஒப்பல.
பாத்துட்டோம். ஓகே. ம். ம்.
பட்டினத்தார் சித்தி ஆயிட்டாரு,
ஆமா சாமி.
உடம்ப வந்து மறைச்சே போயிட்டாரு.
ஆமா.
உடம்பு லிங்கம் ஆச்சா இல்ல லிங்கத்துக்குள்ள ஐக்கியமாச்சா விடையே தெரியல, அறிவுக்கு அப்பாற்பட்ட நிலைக்கு போயிட்டாரு.
ஏ விடைய தெரியல, ஏதோ ஒண்ணு. ம். அவன் ஆ போயிட்டாரு. ஓகே.
இதுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த காலத்துல திருமடத்துல ஆதீனத்துல இருக்கக்கூடிய ஒருத்தவங்களை அவங்களும் சிவனடியார்கள் தான்.
ம். ம்.
ஆனா ஏத்துக்க மனம் தயங்குது. ஏன்னா அவங்க சுப்பீரியர் கிடையாது.
ம். ஆமா.
பெஸ்ட பார்த்ததுனால செகண்ட் பெஸ்ட ஏத்துக்க முடியல.
ஓகே சாமி.
ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்.
ம்.
அவரை மனசுல வச்சுக்கோ.
ம்.
உனக்கு ஏதாவது முக்கியமான விஷயங்களை சொல்லும் போது இந்த ஸ்தூலம் வழியா அவர் வந்து சொல்லுவாரு.
ம்.
ஸ்தூலம் ரொம்ப வேணும்.
Okay okay. அ- அ- அதுதான் சாமி சொல்றேன், நானும் சொல்றேன். இப்போ இங்க உலக விஷயம்.
இதே போல
ம், சொல்லுங்க சாமி.
என்னது
உலக விஷயங்கள்ல ஏ- இயங்குறவங்கள யாராவது ஒருத்தர் சுப்பீரியர், நம்மளை விட அறிவு ஜாஸ்தியா இருக்கிறவங்கள நம்ம வந்து குருன்ற அந்த ஸ்தானத்துல ஏத்துக்குன்னு தானே சாமி ஆகணும்.
கூப்பிட்டுதான் ஆகணும். கூப்பிட்டா தான் நீ ஏ யார் முதல்ல குருன்னு கூப்பிட்டாங்க சொல்லுங்க. நீ ஏ குருன்னு வந்து ஆளாளுக்கு வந்து கூட இருக்கிறவங்க சொல்லிக்கிறாங்க.
ம்.
வைத்தியத்துல கூட ஒட்டிக்கிறாங்க சாமி, வைத்தியம் கத்துக்கும் குருன்னு என்னைக்கு அவரை கூப்பிடுறாங்க?
ஆமா சாமி. ஓகே. ம். Okay okay. ம்.
சாமி சொல்லுங்க, புரிஞ்சு போச்சு.
ஆ.
வைத்தியரை ஐயா சொல்லுங்க என்ன செய்யணும், குருவே சொல்லுங்க என்ன சொல்லுங்கிற அந்த வார்த்தை வராது.
ஆ. ம். ம்.
ஏன்னா அந்த செகண்ட் பெஸ்ட் ஏத்துக்கு மனம் ஒப்பாது.
நான் அப்படி சொல்லு.
அதான் நிதர்சனம். அந்த வார்த்தை வராது. அப்படி கூப்பிட்டுட்டா வந்து vallalar நம்ம இழுக்குப்படுத்துறோமோன்னு நினைச்சுக்கோம்.
ம். ம்.
இது இல்ல குழப்பம்.
ம்.
இதுக்குள்ள விழக்கூடாது.
ம்.
ஸ்தூலத்துல வேணும் ஒருத்தர்.
ம்.
ஸ்தூலம் இல்லைன்னா ரொம்ப
அதாவது அதான் சாமி, அது ஓகே சார்.
அருவத்திலே வந்து பேசுவாங்களோ?
நான் வாய்ப்பு இல்ல. ம். அப்படி பேசுனது நம்ம பட்டியந்த பாட்டை பேசிட்டு போயிடலாமே, மேல போயிடலாம்.
அருவத்திலே பேசுறேன்னு கதை சொல்லிக்கிறேன். கண்ணால பார்க்க முடியாது,
ம் பாக்க ஆமா ஆமா. ம் ம் கண்டிப்பா.
முடியாது. இந்த புலன்களால வந்து சூக்குமத்தை அனுபவிக்க முடியாது.
ஆமா, திருவருள்
அதனால சூக்குமம் வந்து குருவனுடைய உடம்புல வந்து தங்கி அவன் வார்த்தைகளாவோ செயலாவோ வந்து விளக்குனாதான் வந்து இந்த கர்ம இந்திரியங்களுக்கு போய் சேரும்.
வந்து ம் ம் இத க போய் சேரும். ம்.